அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்கத்து காஃபிர்கள், மக்கத்து முஷ்ரிக்குகள் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, நம்ம யாரை சொல்றோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அந்த ஊரை சேர்ந்தவர்கள். நபிகளார் அவர்களை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை, இறை தூதர் என்று ஏற்றுக்கொள்ளவில்லை, இறை செய்தியை அவர்கள் நம்பவில்லை. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த அந்த தூய சத்திய ஏகத்துவ கொள்கையை அவர்கள் மறுத்தார்கள். மறுத்தது மட்டும் இல்லாமல் பல்வேறு கொடுமைகளை அவர்கள் செய்தார்கள். நாம இந்த கூட்டத்தாரை என்ன சொல்றோம்? காஃபிர், முஷ்ரிக் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிராகரிப்பாளர்கள், இணை வைப்பாளர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். இவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது? ஏற்க மறுத்துட்டாங்கல்ல. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொண்டு வந்து அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற அந்த உயர்ந்த அந்த தௌஹீதை ஏற்க மறுத்துட்டாங்கல்ல. சரி, இவங்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்துச்சு? அதை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். இவங்க நம்பிக்கை எப்படி இருந்தது அப்படின்னா, திருக்குர்ஆன்ல பல இடங்கள்ல இவங்களுடைய நம்பிக்கையை பத்தி பேசுறான். இறை நம்பிக்கை எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு. அதுல உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் சூரத்துல் மூமினூன் 23வது அத்தியாயத்துடைய 84வது வசனம், அதுல இருந்து தொடர்ச்சியாக இவங்களுடைய நம்பிக்கை சம்பந்தப்பட்டது வருது. அதாவது அந்த கூட்டத்திடம் போயிட்டு, இந்த மறுக்கக்கூடிய கூட்டத்திடம் போயிட்டு நீங்க போய் கேளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நீங்க போயிட்டு அவங்க கிட்ட கேளுங்க. என்ன கேட்கணுமா? குல்லிமனில் அர்து வமன் ஃபீஹா இன் குன்தும் தஅலமூன். இந்த பூமியும் பூமியில் உள்ளவர்களும் யாருக்கு சொந்தம் அப்படின்னு போய் கேட்டா பட்டுன்னு யோசிக்காம சொல்லுவானா, சயகூலுன லில்லா, இது அல்லாஹுக்கு சொந்தமானது, அல்லாஹுக்கு தான் உரியது அப்படின்னு அவர்கள் சொல்வார்களாம். அல்லாஹ் கேட்கிறான், குல் அஃபலா ததக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? நபிகளார் அவர்கள் கொண்டு வந்த கொள்கையை நிராகரிக்கிறான். இவன் நம்பிக்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, இந்த பூமியும் பூமியில் உள்ளவர்களும் அல்லாஹுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியவனாக இருந்தான். குல் மர் ரப்பு சமாவாதி சபி ஒரு ரப்புல் அரிஷில் அலீம், ஏழு வானங்களுக்கும் மகத்தான அரிஷுக்கும் அதிபதி யார் அப்படின்னு போய் கேட்டா அல்லாஹ் தான் அப்படின்னு சொல்றான். ஏழு வானங்களை ஏற்றுக்கொள்கிறான். ஏழு வானங்களுக்கு மேல அல்லாஹ் அரிஷின் மீது அமர்ந்து ஆட்சி செய்வதை அவன் ஏத்துக்கிறான். சயக்கூலுன லில்லா, அவர்கள் சொல்வார்களாம் அல்லாஹ் தான் அதனுடைய அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்களாம். அல்லாஹ் கேட்கிறான், குல் அஃபலா தத்தகுன், நீங்கள் அஞ்ச மாட்டீர்களா அப்படின்னு கேட்கிறான். இப்ப இவங்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தா, வானங்களையும் வானங்களை இந்த வானம் பூமியை படைத்திருக்கக்கூடியது யார் அப்படின்னு கேட்டா அல்லாஹ்னு சொல்றான். இது எல்லாம் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டா அல்லாஹ்னு சொல்றான். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? அவனை நிராகரிப்பாளர் அப்படின்னு சொல்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்த கொள்கையை மறுத்தவன் அப்படின்னு நம்ம சொல்றோம். எந்த இடத்தில் அவன் மறுத்து வெளியேறி போனா, எந்த இடம் அவன் மறுப்பதற்கு காரணமாக அமைந்தது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவன் வந்து மக்கத்து காஃபிர்கள் வந்து சிலை வணக்கம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். சிலை வணக்கம் செய்யறதுன்னா அவன் குட்டி குட்டி சிலைகளை வச்சுக்கிட்டு நம்பி அவன் வணங்கிக்கிட்டு இருந்தான்.
காபத்துல்லால அல்லாஹ்வை வணங்குவதற்காக கட்டப்பட்ட அந்த ஆலயத்திற்குள்ள 300க்கும் மேற்பட்ட சிலைகள் உள்ள இருந்துச்சு. அந்த சிலையெல்லாம் இவன் நம்புனான், கடவுள் நம்புனான். ஆனா எப்படிப்பட்ட நம்பிக்கை இருந்தது தெரியுமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல்லாஹ்வை வந்து அவன் உயர்ந்த இடத்துல வச்சிருந்தான். இதெல்லாம் சும்மா குட்டி தெய்வங்கள் அப்படின்னு நம்பிட்டு இருந்தான். இதெல்லாம் குட்டி குட்டி தெய்வம், இதுக்கெல்லாம் பெரிய சக்தி ஆற்றல்லாம் கிடையாது. ஆனா என்ன ஆற்றல் இருப்பதாக அவனுடைய நம்பிக்கை இருந்தது என்பதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். சூரத்துல் ஜுமர் 39வது அத்தியாயத்துடைய 3வது வசனம். அந்த வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அலா அறிந்து கொள்ளுங்கள், லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், தூய இந்த சத்திய மார்க்கம் அல்லாஹுக்கு சொந்தமானது. வல்லதீன அத்தஹது மின் தூனிஹி அவுலியா, அல்லாஹ்வை அன்றி மற்றவர்களை பாதுகாவலர்களாக ஏற்படுத்தி கொண்டோர் அவங்க சொன்னாங்கன்னா, மா நஅபதுஹும் இல்லா லியுகர்ரிபுனா இலல்லாஹி சுல்ஃபா. நாங்க ஏன் இந்த இதையெல்லாம் வணங்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டா, இந்த குட்டி குட்டி தெய்வங்களை அவங்க வணங்கிட்டு இருந்தாங்கல்ல, இது ஏன் வணங்குறோம் அப்படின்னு கேட்டா, இவர்கள் எங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை ஏற்படுத்தி தருவார்கள் என்பதற்காகவே தவிர நாங்கள் வணங்கவில்லை. மா நஅபதுஹும், நாங்கள் இவர்களை இதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் வணங்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தான் அவர்கள் நிராகரிப்பாளராக ஆகிறாங்க. அவர்கள் அல்லாஹுடைய வல்லமையவோ அல்லாஹு தான் மிகப்பெரிய இறைவன் என்பதையோ அவர்கள் மறுக்கவே இல்லை. அதனாலதான் அந்த சமுதாயத்தில் அவர்கள் பிறந்த குழந்தைகளுக்கு அப்துல்லான்னு பேர் வச்சாங்க. அல்லாஹுடைய அடிமை என்று பேர் வைக்கக்கூடிய சமுதாயமாகத்தான் இருந்தது. அல்லாஹை பெரிய உயர்ந்த இடத்துல தான் வச்சிருந்தாங்க. அல்லாஹை வந்து சிறுமைப்படுத்தலை. ஆனா என்ன நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னு கேட்டா, அவன் வணங்கக்கூடிய அந்த சிலைகளுக்கு அவன் வைத்திருந்த நம்பிக்கை, இது அல்லாஹ்விடத்தில் நமக்கு நெருக்கத்தை பெற்றுத் தரும், அல்லாஹ்விடத்தில் நமக்கு பரிந்துரை செய்யும். எங்க பரிந்துரை செய்யுமா? அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்வார்கள். அப்படின்னா அல்லாஹ் பெரிய இறைவன், அல்லாஹ்விடத்துல பரிந்துரை செய்வாங்க, அல்லாஹ்விடத்துல நமக்கு நெருக்கத்தை ஏற்படுத்தி தருவாங்க. இதுக்காகவே தவிர நாங்கள் வந்து இதை போய் நாங்கள் வணங்கலை அப்படின்ட்டு அவனுடைய வாக்குமூலம் இருந்ததாம். அல்லாஹுக்கு பயந்து யோசித்து பாருங்கள். இந்த தூய சத்திய இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கின்ற நம்முடைய சொந்த பந்தங்கள், நம்முடைய உறவுகள், இந்த உம்மத்தில் இருப்பவர்கள் இது போன்ற நம்பிக்கை உடையவர்களாக சிலர் இருக்கிறார்கள். உயிரோடு உள்ளவர்களையும் இறந்தவர்களையும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விசேஷமான சக்தி ஆற்றல் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று நம்புகிறார்கள். இவர்களால் அல்லாஹ்விடத்தில் நமக்கு நெருக்கத்தை பெற முடியும், இவர்களால் நமக்கு அல்லாஹ்விடத்தில் நமக்காக பரிந்துரை செய்ய முடியும் அப்படின்னு நம்புறாங்க. இந்த நம்பிக்கை தான் நிராகரிக்கப்பட்டது. இந்த நம்பிக்கையில் இருந்தவர்களைத்தான் அல்லாஹ் வந்து முஷ்ரிக் என்று சொல்கிறான், காஃபிர் என்று சொல்கிறான். எனவே அல்லாஹுக்கு பயந்து அவன் எந்த கொள்கை மார்க்கத்தை நமக்கு இறை தூதர் வழியாக நமக்கு முழுமைப்படுத்தியிருக்கிறானோ அந்த கொள்கை தான் சத்திய கொள்கை. அந்த கொள்கையை தான் நாம் பின்பற்ற வேண்டும். நம்முடைய மனோ இச்சையை நாம் பின்பற்றக்கூடாது. இந்த கொள்கைக்கு மாற்றமாக நமக்கு யார் வழிகாட்டினாலும் சரி, அவர்கள் எவ்வளவு பெரிய பட்டம் பெற்று இருக்கக்கூடிய பெரும் ஆலிமாக இருந்தாலும் சரி, அவை நிராகரிக்கப்பட வேண்டியது. தூயவனை மட்டும் தூய முறையில் நாம் வணங்குவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட வணக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நன்மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.